ஸ்ரீ ராகவேந்திர சகல பிரதாதா ஸ்வபாதகஞ்சத்வய பக்திமத்ய அகாத்ரி சம்பேதன திருஷ்டிவஜ்ரக க்ஷமாசுரேந்திரோ சவத்து மாம் சதாயம். குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் மூன்று. ஸ்ரீ ராகவேந்திரர் தம்மிரு பாத பங்கயங்களில் பக்தியை கொண்டவர்களுக்கு எல்லா அபிஷ்டங்களையும் கொடுத்து அருள் புரிவார். பாபமாகிய பர்வதத்தை மலையை பூரா அழிப்பதில் தம் பார்வையாகிய வஜ்ராயுதம் கொண்டவர். பூலோகத்து தேவர்களான பிராமணர்களில் இந்திரன் சிரேஷ்டராவார். அப்பேற்பட்ட பிரசித்தமான ஸ்ரீ ராகவேந்திரர் என்னை எப்போதும் காப்பாராக. ஸ்ரீ ராகவேந்திரோ ஹரிபாத கஞ்ச நிஷேவனாலப்த சமஸ்த சம்பத் தேவஸ்வபாவோ திவிஜத்ருமோயம் இஷ்டப்ரதோ மே சததம் சபூயாத். குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் நான்கு. ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்ரீஹரியின் சரண கமலத்தை நன்கு பரிசரணை செய்து அதனால் எல்லா ஐகிக ஆமுஷ்மிக சம்பத்துக்களை அடைய பெற்றவர். தேவ அம்சம் பெற்றவர். கற்பக விருட்சத்திற்கு ஒப்பானவர். அடியேனுடைய அபீஷ்டத்தை எப்பொழுதும் அளிப்பவராகவாராக. ஸ்ரீ அப்பனாச்சாரியார் தனது ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரத்தில் கூறுவது போல விரும்பியதை கொடுப்பதில் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு நிகர் யாருமில்லை என்பது நிஜத்திலும் நிஜமான வாக்கியங்கள். எனவே குருராஜரை விடாப்பிடியாக நம்புங்கள். நம்மை விடாப்பிடியாக பிடித்து வாட்டும் தீமைகள் எல்லாம் விலகிவிடும். ஸ்திரமாக நம்பும்போது எதிர்ப்படும் ஒரு சில சலனங்களைக் கண்டு சஞ்சலப்படாதீர்கள். அவை யாவும் காரணத்தோடு குருராஜர் நிகழ்த்தும் நிகழ்வுகள்தான். நம்பினால் நடக்கும் என்கின்ற வைராகியத்தில் கிஞ்சித்தும் வழுவாமல் பக்தி வைத்தால் நிச்சயம் நம்பியது நடக்கும். நாம் நிறைவேற வேண்டும் என்று நினைப்பது யதார்த்தமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் நம்பியது நடக்கும். ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகள் இன்றளவும் ஜீவனுடன் மூல பிருந்தாவனத்தில் வாசம் செய்து வருவதனால் அவர் நிகழ்த்தும் மகிமைகளுக்கு ஒரு எல்லையே இல்லாதிருக்கிறது. நண்பர்களே, நாம் நம் Bhakthi Chinthana சேனலில் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் சில மகிமைகளை கண்டு வரைந்து அறிந்து வருகிறோம் அல்லவா? ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மகிமைகள் யாவும் சில பல ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தவையே ஆகும். இன்றும் நாம் அவரையே நம்பி அவரையே நினைத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் அவர் சிலருக்கு கனவின் மூலம் அறிவுரை வழங்கலாம், சிலருக்கு நேரிலேயே இன்னொருவர் மூலம் நாம் துன்பங்களை அகற்ற அறிவுரை வழங்கலாம். அது அவரவரின் பக்தியின் அளவை பொறுத்தது. நண்பர்களே, நாம் இன்றைய தினம் வியாழனன்றும் நமது Bhakthi Chinthana சேனலின் வீடியோ எண் நூற்றி முப்பத்தி ஒன்பதின் மூலம் அவரின் சில மகிமைகளை காண்போம் வாரீர்.
திடபக்தி இருந்தால் துன்பங்கள் விலகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி, சென்னை மாநகர். இரண்டு நாட்கள் ஆயிற்று. ஆயினும் மழை விட்ட பாடில்லை. மழை என்றால் சாதாரண மழையல்ல. பெரும்பாலான வீதிகள் கால்வாய்களாக மாறி ஆறுகள் போல பெருக்கெடுத்து ஓடும் அளவிற்கு அசாத்திய மழை. வீசிய புயலில் சாலையோர மரங்களெல்லாம் மளமளவென முறிந்து விழுந்தன. நீரில்லாத மேடான சாலைகளில் கற்கள் பெயர்ந்து நடக்கவே முடியாத நிலையில் உருமாறி போயிருந்தன. விபரீதம் ஏதும் நிகழாதிருக்க மோசமான பகுதிகளில் மின் சப்ளையும் துண்டிக்கப்பட்டிருந்தது. புரசைவாக்கம், அயனாவரம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலை போக்குவரத்தே பெருமளவு பாதித்துவிட்டிருந்தது. இந்த நிலையில் ஒருவர் அயனாவரத்தின் உட்பகுதியிலிருந்து கொன்னூர் நெடுஞ்சாலைக்கு மழையில் நனைந்த வண்ணம் வாய் ஏதோ முணுமுணுக்க பதைபதைப்போடு ஓடி வந்து கொண்டிருந்தார். அப்படி அவர் வந்ததில் அர்த்தம் இருக்கத்தான் செய்தது. எப்படியும் அன்று அவர் தனது மூத்த மகளை புரசைவாக்கத்தில் இருக்கும் பட்டுல்லா ஆஸ்பத்திரியில் சேர்த்தே ஆக வேண்டும். ஆம், திரு டி கே ஸ்ரீனிவாசராவின் மூத்த குமாரத்தி தாயார் ஸ்நானத்தை அடைய தயார் நிலையில் இருந்தார். முன்பே ஸ்கேன் செய்து பார்த்ததில் இரட்டை குழந்தை என்று தெரிந்திருந்தது. பதிமூன்றாம் தேதி வரையில் நார்மல் டெலிவரி ஆகிறதா என்று பார்ப்போம். அப்படி இல்லையேல் பதினான்காம் தேதி அறுவை சிகிச்சையின் மூலம் குழந்தைகளை எடுத்து விடுவோம். அதுதான் தாய்க்கும் குழந்தைகளுக்கும் நல்லது என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருந்தனர். அதற்கேற்ப ஸ்ரீனிவாசராவின் மகளிருக்கு பதிமூன்றாம் தேதியே பிரசவ வலியும் ஏற்பட்டது. ஆனால் வானமோ இடைவிடாது பெய்து தீர்த்தது. அதனால் ஸ்ரீனிவாசராவ் தம்பதியினர் பெரிதும் கலங்கி போயினர். அடுத்த நாள் நின்றுவிடும், அடுத்த நாள் நின்றுவிடும் என்று இரண்டு நாள் பார்த்து மூன்றாவது நாளும் நிற்காது போனதில் இனியும் தாமதித்து பயனில்லை என்று முடிவெடுத்து தம்பதியர் இருவரும் பூஜை அறைக்கு சென்று எல்லாம் எல்லை மீறி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உன் அருளுக்கு எல்லை இல்லை என்பதை எங்கள் வாழ்வில் பலமுறை உணர்ந்திருக்கிறோம். இப்போதும் உணர வைப்பீர் என ஆத்மார்த்தமாக நம்புகிறோம் என்று ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளிடம் பிரார்த்தித்து வணங்கி எழுந்தனர். ஸ்ரீ ராகவேந்திரராவின் ஸ்ரீ ராகவேந்திர பக்திக்கு அளவுகோல் எதையும் நிர்ணயிக்க நிர்ணயிக்க இயலாது. அயனாவரத்தில் ஸ்ரீ ராகவேந்திர மகிமையை பார்த்தோமே, அந்த ஸ்ரீனிவாசராவ் தான் இவர். அங்கே பிருந்தாவனம் எழ இவரும் ஒரு காரணம் எனும்போது இவரின் ஸ்ரீ ராகவேந்திரர் பக்தியை நீங்களே உணர்ந்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அயனாவரத்தில் பிருந்தாவன பிரதிஷ்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இவருக்கு இப்படி ஒரு சிரமமான சூழ்நிலை. ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரர் சும்மா இருப்பாரா? அருளினார். எந்த வகையில்? அதைத்தான் இனி பார்க்க போகிறோம். ஸ்ரீனிவாசராவிடம் வாகனம் ஏதும் அப்போது இல்லை. அதனால்தான் அப்பனாச்சாரியரின் ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தவாறு மழையில் நனைந்தவாறு கொன்னூர் நெடுஞ்சாலைக்கு ஓடி வந்தார். சாலையிலே வாகனங்களை பார்ப்பதே அரிதாகி இருந்தது. ஆட்டோவோ டாக்ஸியோ அல்லது தனியார் வாகனங்களோ எதுவாக இருந்தாலும் எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி மகளை ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அரை மணி நேரமாய் நிற்கிறார். ஒரு வாகனமும் வரக்காணோம். இது தலைப்பிரசவம் வேறு, வயிற்றிலோ இரட்டை குழந்தைகள், பிரசவ வலியும் வந்துவிட்டது. நார்மல் டெலிவரிக்கு அவ்வளவு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரியவில்லை. நாளை எப்படியும் அறுவை சிகிச்சை மூலமாவது குழந்தைகளை வெளியில் எடுத்து விட வேண்டும். மின் தொடர்பு, தொலைபேசி தொடர்பெல்லாம் அறவே துண்டிப்பாகி இருந்தது.
ஆஸ்பத்திரிக்கே ஓடிச் சென்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் எடுத்து வந்து விடலாமா? ஆமாம், அதை தவிர வேறு வழி இல்லையே. அதுவரை என்ன நடந்தாலும் யாரால் தடுக்க இயலும் என்ற மனநிலைக்கு வந்தபோது ஆஸ்பத்திரிக்கு செல்ல ஒரு அடி எடுத்து வைத்தபோது சடாரென ஒரு ஆட்டோ மிக வேகமாக வந்து இவர் அருகில் நின்றது. அரை மணி நேரமாய் வாகனமே இல்லாத சாலையில் இவர் கையை கூட காட்டாமல் நின்றிருந்த போது திடீரென்று ஆட்டோ வந்து நின்றதில் ஸ்ரீனிவாசராவ் மகிழ்ந்து போனார். மகளை ஆஸ்பத்திரியில் சேர்க்க உதவ வேண்டும் என்றார். வீட்டில் தயாராக இருக்கிறார்களா? நான் வேறு ஒரு அவசர வேலையாக எழும்பூர் வரை சென்று கொண்டிருக்கிறேன். சரி சரி ஏறுங்கள், பேசுவதற்கு கூட நேரமில்லை என்று சொல்ல ஸ்ரீனிவாசராவ் அமர்ந்ததும் ஆட்டோ சிட்டாக பறந்தது. அது சாலையிலா வந்தது என்றே தெரியவில்லை. சரியாக ஒரு நிமிடத்திற்கு மேல்தான் ஆகியிருக்கும். அதற்குள் வீட்டின் முன் ஆட்டோ நின்றது. மகளை ஏற்றிக்கொண்டு தாயும் தந்தையும் ஆட்டோவில் அமர்ந்ததும் அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் அவர்கள் சொன்ன ஆஸ்பத்திரியின் வாயிலில் ஆட்டோ நின்றது. சில இடங்களில் சாலையில் என்ன இருக்கிறது என்றே கூட தெரியவில்லை. மேடு பள்ளம் ஏதும் புலப்படவில்லை. வழிநெடுக ஆங்காங்கே மரக்கிளைகள் வேறு ஒடிந்து விழுந்து கிடந்தன. சரியான சாலையாய் இருந்தாலே வீட்டிலிருந்து ஆஸ்பத்திரிக்குள்ள ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை அடைவதற்கு இருபது நிமிடங்கள் ஆகும். ஆனால் அந்த ஆட்டோ ஐந்தே நிமிடத்தில் வந்ததில் பிரமித்து போயினர். உள்ளே கர்ப்பவதி இருந்திருக்கிறார் என்பதால் அவ் எவ்வளவு லகுவாக ஆட்டோவை ஓட்டியிருக்க வேண்டும். அப்படி பாதுகாப்பாக ஓட்டி வந்தும் எப்படி ஐந்து நிமிடத்தில் வர முடிந்தது என்ற பிரமிப்பு நீங்காமலே ஆட்டோவிலிருந்து இறங்கியதும், எவ்வளவு தர வேண்டும் சொல்லுங்கள், என்ன தொகையானாலும் த தயாராக இருக்கிறேன் என்று ஸ்ரீனிவாசராவ் கேட்டதும், முதலில் உங்கள் மகளை உள்ளே அழைத்துச் செல்லுங்கள், எனக்கு கட்டணம் ஏதும் தேவையில்லை என்றதும் அவர்களுக்கு பிரமிப்பு மேலும் அதிகமாகியது. சில ஆட்டோக்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம் பிரசவத்திற்கு இலவசம் என்று எழுதியிருப்பதை. ஆனால் வாகன போக்குவரத்து அற்ற நேரத்தில் ஒரு நாளில் சம்பாதிப்பதை இந்த ஒரே சவாரியில் சம்பாதித்திருக்க அவரால் முடிந்திருக்கும். என்ன கேட்டாலும் தருவதற்கு தயாராய்த்தான் இவரும் இருந்தார். ஆனால் அந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒரு பைசாவும் வேண்டாம் என்று மறுத்தது அன்றைய சூழ்நிலையில் அது ஒரு அதிசயம்தான். ஆயினும் ஸ்ரீனிவாசராவ் கட்டாயப்படுத்தியதன் பேரில் சரி சரி உங்கள் திருப்திக்கு பத்து ரூபாய் கொடுங்கள் என்றதும் தன் பையில் கையை விட்டு என்ன தொகை வந்தது என்று கூட பார்க்காமல் அதை அப்படியே ஆட்டோ ஓட்டுநரின் பையில் திணித்துவிட்டு இந்த புறம் திரும்பி தன் மகளை பார்த்துவிட்டு மீண்டும் அப்படி திரும்பிய போது அங்கே ஆட்டோ இல்லை. என் கண் இமை மூடுவதற்குள் மாயமாக மறைந்து விட்டார் அந்த ஓட்டுநர் என்று ஸ்ரீனிவாசராவ் அன்று அனுப்பியிருந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். அப்படியென்றால் எவ்வளவு விரைவில் அந்த ஆட்டோ சென்றிருக்க வேண்டும் என்பதை யூகித்து பாருங்கள். ஆஸ்பத்திரியில் கர்ப்பவதியை பரிசோதித்த போது எல்லாம் நார்மலாக இருப்பதாக சொன்னார்கள். மின்சாரம் வந்தாலும் வராவிட்டாலும் திட்டமிட்டபடி ஜெனரேட்டர் உதவியுடன் மறுநாள் அறுவை சிகிச்சை மூலம் டெலிவரி செய்து விடலாம் என்றனர் மருத்துவர்கள். ஏனெனில் பிரசவ வலி அப்போது கர்ப்பவதிக்கு நின்று போயிருந்தது. அடுத்த நாளும் வலி இல்லாததால் அதற்கடுத்த நாள் வைத்துக் கொள்ளலாம் என தீர்மானித்தனர். அடுத்த நாள் மழையும் குறைந்தது. மின் சப்ளையும் ஒரு ஃபேஸில் வந்தது. பகல் ஒரு மணிக்கு அறுவை சிகிச்சை மூலம் ஒரு ஆண் ஒரு பெண் என இரட்டை குழந்தைகளுக்கு அந்த பெண் தாயானார். அயனா ஸ்ரீ ராகவேந்திர மகிமை நூலாசிரியர் திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார். அயனாவரம் பிருந்தாவனத்தை பற்றிய குறிப்புகளை சேகரிக்க ஒரு நாள் காலை வேளை ஸ்ரீனிவாசராவ் இல்லத்திற்கு சென்றிருந்த போது ஹூ ஹூப்ளி அத்தியாயத்திற்கு பிறகு அயனாவரம் வருகிறது என்றதும் நாங்களும் நேற்றிரவுதான் ஹூப்ளியிலிருந்து வந்தோம் என்றார்.
என் பேரனின் உபநயனத்திற்காகத்தான் ஹூப்ளி சென்று வந்தோம் என்று சொல்லி, இவன் பிறந்ததே ராயரின் அனுகிரகம்தான், அவர்தான் ஆட்டோ ஓட்டுநராக வந்து என் மகளை எங்கள் மக்களை காப்பாற்றினார் என்று ஸ்ரீ ராகவ ஸ்ரீனிவாசராவ் தம்பதியின் இருவரும் மாறி மாறி விவரங்களை ஆர்வமாக சொன்னார்கள். அவர் தனது கடிதத்தின் துவக்கத்திலேயே பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்து பாண்டவர்களை காத்தது போல என் வாழ்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதிமூன்றாம் தேதி ஸ்ரீ ராகவேந்திரரே ஆட்டோ ஓட்டுநராக வந்து என் மகளை குறித்த நேரத்தில் பிரசவத்திற்காக ஆஸ்பத்திரியில் சேர்க்க அருள் பாலித்தார் என்று எழுதியிருந்தார். ஓட்டுநர் ராகவேந்திரர் என்றே தன் அனுபவ கடிதத்திற்கு தலைப்பும் கொடுத்திருந்தார். வந்தவர் ஸ்ரீ ராகவேந்திரரா அல்லது ஸ்ரீ ராகவேந்திரரே அதை போன்ற ஒருவரை அனுபவித்து அருள் பாலித்தாரா என்ற கேள்விக்கே இடமில்லை. நிச்சயம் அது ராகவேந்திர அனுப அனுகிரகம்தான். ஸ்ரீனிவாசராவ் கண்களுக்கு அந்த ஆட்டோ ஓட்டுநர் ஸ்ரீ ராகவேந்திரராகத்தான் தெரிந்திருக்கிறார். அந்த சூழலும் ஓட்டுநர் நடந்து கொண்ட விதமும் வாகனத்தை செலுத்திய நேர்த்தியும் ஏதோ நம்மை மீறிய ஒரு சக்தி தான் செய்துள்ளது என்று அவரை நம்ப வைத்துள்ளது. மனிதர்கள் நமக்கு உதவினால் கூட தெய்வம் போல் வந்து உதவினீர்கள் என்போம். அதாவது அந்த சூழ்நிலையில் அந்த மனிதரே தெய்வமாக நம் கண்களுக்கு தெரிவார். ஸ்ரீ ராகவேந்திரரை நாம் உறுதிப்பாட்டோடு தொழும்போது நேரடியாகவோ வேறு சிலர் முகம் மூலமாகவோ கட்டாயம் அனுகிரகிப்பார். இதை போல்தான் ஒரு அன்பர் இங்கிருந்து மலேசியா செல்கிறார். சென்ற இடத்தில் அவருக்கு ஒரு இக்கட்டான பயணத்தை மேற்கொண்டு தொடர முடியாத ஒரு தடை. அந்த தடையை இவரின் ராகவேந்திர தியானம் தான் உடைக்கிறது. நாடு விட்டு நாடு சென்ற போதும் அந்த நேரத்திலும் எப்படியெல்லாம் ராகவேந்திரர் அருளியிருக்கிறார் என்பதை பார்க்கும்போது நம்முள்ளும் ஸ்திரமான பக்தி எழுவது திண்ணம். ஸ்ரீ ராகவேந்திரரை நம்பினால் எந்த நேரத்திலும் நம் குறைகளை தீர்த்து வைப்பார் என்னும் நம்பிக்கை மேலும் நம்முள் நிலை பெறுவது நிஜம். அந்த மலேசியா அற்புதத்தை காண காண்போம் வாரீர். மலேசியாவில் ஸ்ரீ ராகவேந்திர மகிமை. Malaysia, Singapore, Sri Lanka, Canada, Mauritius போன்ற இன்ன பிற அயல் நாடுகளிலெல்லாம் கூட ஸ்ரீ ராகவேந்திர பக்தி வெகுவாக உள்ளது. அதிலும் மலேசியா, சிங்கப்பூரில் எண்ணற்ற பக்தர்கள் இருப்பதை உணர முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நாள் ஆஸ்திரேலியா சிட்னியிலிருந்து ஜே விஜயகுமாரும் அவரது துணைவியார் மரகதம் விஜயகுமாரும் தொலைபேசியில் நெடுநேரம் ஸ்ரீ ராகவேந்திர மகிமையை படித்ததையும் தமது ஈடுபாட்டையும் கூறினர். அவர்கள் வீட்டு பூஜை அறையில் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் புகை வடிவில் தோன்றியிருப்பதையும் பரவசத்துடன் தெரிவித்தனர். அதே போன்ற மாதிரியை தனியே கடிதத்திலும் வரைந்து அனுப்பியிருந்தனர். புகைப்படம் அனுப்புங்களேன் என்றதற்கு என்னை நேரில் வந்து பார்க்குமாறு அன்பு கட்டளையிட்டனர். சிங்கப்பூருக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது, அப்போது அப்படியே ஆஸ்திரேலியாவிற்கு வருகிறேன் என்று கூறினேன். ஏனெனில் சிங்கப்பூரில் கூட ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் அமைப்பதற்கு அங்குள்ள அன்பர்கள் முயற்சித்து வருகிறார்கள். தற்போது இங்கிருந்து மலேசியா சென்ற அன்பர் ஒருவருக்கு ஏற்பட்ட அனுப அனுபவத்தை தான் நாம் காணப்போகிறோம். திருவல்லிக்கேணி ஸ்ரீ ராகவேந்திர மடத்தில் தன்னாலான சேவைகளை செய்து வருபவர் திரு முரளி என்பவர். இவரும் இவரது நண்பரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சிங்கப்பூர் செல்ல ஆயத்தமானார்கள். அதன்படி பயணம் மேற்கொண்டு சிங்கப்பூர் செல்லும் வழியில் இருவரும் மலேசியாவில் இறங்கினார்கள். முரளி தனது நண்பருடன் மூன்று நாட்கள் தங்கி மலேசியாவில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள், கோயில்களுக்கெல்லாம் சென்று வந்த பின்னர் மலேசியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு முரளியின் நண்பர் மட்டும் அடுத்த நாள் காலை பஸ்ஸில் சென்றுவிட அன்று மதியம் விமானம் மூலம் சிங்கப்பூர் செல்வதற்காக உற்சாகமாக புறப்பட்டு தனது உடைமைகளுடன் விமான நிலையத்திற்கு வந்தார் முரளி. மலேசியா, சிங்கப்பூர் இரண்டிற்குமே முரளியிடம் விசா இருந்தது. அது இருந்தாலும் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடம் செல்ல எம்பார்கேஷன் கார்டு முக்கியம் இருக்க வேண்டும். அதுவும் முரளியிடம் இருந்தது. அதன்படி விமான நிலையத்தில் அனைத்தையும் சோதனையிட்ட போது விசாவை காட்டினார். ஆனால் முக்கியமான எம்பார்கேஷன் கார்டு மட்டும் இல்லாமல் இருந்தது. சார் சார் இந்த பெட்டியில் தான் வைத்திருந்தேன் சார். அப்படியானால் எடுங்கள் மிஸ்டர். இதோ தேடி எடுக்கிறேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் தலை கீழாக புரட்டி பார்த்து விட்டார். ஆனால் அது மட்டும் கிடைக்கவில்லை. சார் சார் திட்டமிட்டபடி நான் சிங்கப்பூர் சென்றே ஆக வேண்டும். அங்கிருந்து சென்னைக்கு செல்ல டிக்கெட் எல்லாம் எடுத்தாகிவிட்டது சார். இந்த நேரத்தில் நான் செல்ல முடியாவிட்டால் எல்லாமும் நிலை குலைந்து போகும் சார். தயவு பண்ணுங்கள் சார். நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான். உங்கள் கஷ்டத்தை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். ஆனால் எங்கள் கடமையை நாங்கள் செய்ய வேண்டியுள்ளதே. எம்பார்கேஷன் கார்டை சரியாக தேடி எடுங்கள். நேரம் குறைந்து கொண்டே இருக்கிறது. Quick quick. எத்தனை முறை தேடினாலும் அது இருந்தால்தானே கிடைப்பதற்கு. அது எங்கோ தொலைந்து போயிருக்க வேண்டும் அல்லது கை மாறி இருக்க வேண்டும். சார், எனக்கு மிகுந்த ராகப ராகவேந்திர பக்தி உண்டு சார். என்னை நம்புங்கள். யார் மீது வேண்டுமானாலும் பக்தியாக இருங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. என்னை இப்போது வேலை செய்ய விடுங்கள். தொந்தரவு செய்யாமல் தூரம் நில்லுங்கள். உங்களுக்கு பின்னால் இருப்பவர்களை சோதித்து இந்த விமானத்திற்கு அனுப்ப வேண்டும். முரளிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. நாடு விட்டு நாடு வந்த இடத்தில் இக்கட்டை கொடுத்து விட்டாயே குருராஜா என்று ஸ்மரித்து கொண்டார். திடீரென்று மீண்டும் அந்த அதிகாரியிடம் சென்று, சார் சார் எனக்கு அமைச்சர் டத்தோ சாமிவேல் அவர்கள் குடும்பத்தாரை நன்கு தெரியும் சார் என்றார் நம்பிக்கையுடன். அவரை பல பேருக்கு தெரியும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவருக்கு உங்களை தெரிந்திருக்க வேண்டுமே. இதெல்லாம் சரியாக வராது. என்னை மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்யாதீர்கள். நேரமாகிக் கொண்டிருக்கிறது. முரளி சிறிது நேரம் அப்படியே இடிந்து போய் நின்றுவிட்டார். ராகவேந்திர பக்தன் என்றாலும் அமைச்சரை தெரியும் என்றாலும் ஏதும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டதே. ஆனால் உண்மையிலேயே முரளிக்கு அமைச்சர் டத்தோ சாமிவேலுவின் துணைவியாரை நன்கு பழக்கம் உண்டு. இவரின் வேறொரு நண்பரின் மூலம் நல்ல பரிச்சயம் உண்டு. விமான நிலையத்திலிருந்து அவருடன் தொடர்பு கொண்டு தன்னிலையை விளக்கி உரிய ஆணை பெற்று சிங்கப்பூர் செல்வதென்பது இப்போதைக்கு முடியாத காரியம். தான் தங்கியிருந்த இடத்திலேயே எம்பார்கேஷன் கார்டு இல்லாததை முன்கூட்டியே அறிந்திருந்தால் மாற்று ஏற்பாடு செய்திருக்கலாம். எல்லாம் கடைசி நேரத்தில் தான் தெரிய வந்து இதை போன்ற இக்கட்டில் மாட்டிக்கொள்ள வேண்டியதாயிற்று. இனி வேறொன்றும் மார்க்கமே இல்லையா ராகவேந்திரா என்று மனசு ஓலமிட்ட போது அங்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அமைச்சர் டத்தோ சாமிவேல் அவர்களின் பிஏ அங்கே வந்து கொண்டிருந்தார். அவரை கண்டதும் ஓடோடி சென்று ஒரே மூச்சில் விஷயத்தை சொன்னார் முரளி. அதோ அம்மாவே வந்திருக்கிறார். சென்னைக்கு புறப்பட போகும் வினா விமானத்தில் பயணிக்க இருக்கிறார். வாருங்கள் அவரிடம் செல்வோம் என்று அமைச்சரின் துணைவியாரிடம் அழைத்துச் சென்றார். அவரும் விஷயத்தை அறிந்து அங்கு வழியனுப்ப வந்திருந்த போலீஸ் ஐஜியை அழைத்து எம்பார்கேஷன் கார்டுக்கு மாற்று ஏற்பாடு செய்து தரச் சொன்னதும் மின்னல் வேகத்தில் அனைத்தும் நடந்தேறியது. அமைச்சரின் துணைவியாருக்கு வெளிப்படையாகவும் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு மானசீகமாகவும் நன்றி சொல்லிக் கொண்டார் முரளி.
சோதனை செய்த அதிகாரி நடந்ததையெல்லாம் பார்த்து, தவறாக நினை நினைக்காதீர்கள் சார், நான் என் கடமையை செய்தேன். உங்களுக்கு உண்மையிலேயே அமைச்சரின் குடும்பத்தாருடன் தொடர்பு இருப்பதை நேரிலேயே அறிந்தேன் என்று சொல்லி பயணம் செய்ய அனுமதி கொடுத்தார். எனக்கு அவர்களை தெரிந்திருந்தாலும் இந்த சரியான நேரத்தில் அவர்களை இங்கே அழைத்து வந்தது ஸ்ரீ ராகவேந்திரர் தான். எனக்கு சற்று முன்போ அல்லது சில மணி நேரம் கழித்தோ அவர்களின் பயணம் இருந்திருந்தால் என்னால் என்ன செய்திருக்க முடியும்? தன்னை நம்பியோருக்கு ஏதேனும் ஒரு வழியில் சரியான நேரத்தில் சரியாக அருளிடுவார் ஸ்ரீ ராகவேந்திரர் என்று கூறி அங்கிருந்து சிங்கப்பூருக்கு பயணமானார். அங்கு சென்று தன் நண்பனிடம் நடந்ததை கூறிய போது, அடடா, உன்னுடைய கார்டும் தவறுதலாக என் பெட்டியில் வந்துவிட்டிருக்கிறது என்று எடுத்துக்காட்டியதும், இதுவும் நல்லதாகித்தான் போனது. கார்டு என்னிடமே இருந்திருந்தால் என்னால் ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமையை உணர்ந்திருக்க முடியாதில்லையா என்றார் முரளி. கோடானு கோட பக்தர்கள் இருக்கிறார்களே, நாம் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்து செய்யும் பிரார்த்தனை அவரின் செவிகளுக்கு எட்டவா போகிறது என்ற எண்ணமே வேண்டாம். நாம் எங்கிருந்து தொழுதாலும் உள்ளன்போடு தொழுதால் நிச்சயம் அவர் வந்து கை கொடுப்பார் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியும் ஒரு எடுத்துக்காட்டு. ஒன்றை நாம் ஆத்மார்த்தமாக நினைக்கும் போது, எழுதும்போது அது அப்படியே பலிதமாகிறது. அதன்படி மலேசியாவிலே முரளிக்கு உதவிய ஸ்ரீ ராகவேந்திரர் நம் பூனாவிலே ஒரு பெண்மணிக்கு உதவும் அனுபவத்தை அடுத்த வீடியோவில் காணப்போகிறோம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நன்றி.